அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். முதல் 10 கடந்து ரெண்டாவது 10 நெருங்கிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது 10 ரொம்ப புனிதமிக்க நாட்களை, ரொம்ப ரொம்ப லைஃப்ல முக்கியமான நாட்களை நம்ம அடைய போறோம். ஏன் இந்த 10 நாளும் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் லைலத்துல் கத்ர் இரவு வருது. அந்த லைலத்துல் கத்ர் இரவுல யாரு நம்பிக்கையோட நின்று தொழுகிறாங்களோ அவங்களோட முன்னாடி பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அந்த நைட் ஒரு நாள் நின்று தொழுகிறது 1000 மாசங்கள் நம்ம நின்று தொழுகிறதை விட அதை விட சிறப்பானதாக நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். அந்த நாள்ல தான் நமக்கு கணக்கு எழுதப்படுது அப்படின்றனால அந்த நாள் இந்த 10 நாள்ல எப்ப வேணா இருக்கலாம். ஸோ ஒரு நாள் அப்படின்னு அல்லாஹ் கொடுக்கல. ஏன் காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு நாள்ல மட்டும் வருஷமெல்லாம் நம்ம வந்து தொழுதுருக்கவே மாட்டோம். அந்த ஒரு நாள் மட்டும் தொழுதுட்டு 80,000 வருஷத்துக்கு மேல நமக்கு நன்மை கிடைச்சிருச்சு அப்படின்னு போயிடுவான். அப்படி அந்த அசரத்தியா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அல்லாஹ் நமக்கு 10 நாளை கொடுத்துருக்காங்க. அது கூட பாருங்களேன், அல்லாஹ் வந்து அது எப்பன்னு சொல்லாமலே இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு நாள் இருக்கு, வருஷத்துல ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருந்தா வருஷம் ஃபுல்லா நம்ம தொழுதுகிட்டே இருந்திருக்கணும். ஆனா அல்லாஹ் அது அல்லாஹ்வுடைய கருணை இந்த ramadan மாதத்துல அது வருது, அதுவும் இந்த ramadanல கடைசி 10ல தான் அது வருது அப்படின்னு அவ்வளோ ரஹ்மத்தை கொடுத்து நமக்கு இந்த 10 நாள் தான் நமக்கு தொழுவ சொல்லியிருக்கான். இப்ப நம்ம வந்து ஒரு மாசம் ஃபுல்லா வேலை செய்யறோம். இந்த 10 நாள் மட்டும் எக்ஸ்ட்ரா நீங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க வாங்குற சம்பளத்தை விட 4 மடங்கு சம்பளம் அதிகமா தரோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்வோம், அந்த 10 நாளும் விழுந்து விழுந்து வேலை பார்ப்போம். அப்போ அல்லாஹ் இது மாதிரிதான் சொல்றான், நீ வாழ்நாள் முழுக்க 1000 மாதம்னா எவ்வளவு, 83 வருஷம். நம்ம அதிகபட்சமா எவ்வளவு வருஷம் வாழ்வோம், 60-70 வருஷம் தான். அப்போ உன் வாழ்நாளை விட ரொம்ப ஸ்பெஷலானது அந்த ஒரு நைட். அந்த ஒரு நைட்ல நான் உனக்கு தரப்போறேன் அப்படின்னா நீ எந்த அளவு இந்த 10 நாளை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அல்லாஹ் நமக்கு அதை சொல்றான். ஸோ அவ்வளோ புனிதமான அந்த கடைசி 10 நம்ம நெருங்க போறோம். அப்ப நெருங்க போற இந்த சமயத்துல நம்ம ஒரு சில செக் பண்ணணும், அதாவது செல்ஃப் செக் பண்ணணும். நம்ம இந்த ஒரு இப்ப நான் ஒரு 10 விஷயம் சொல்ல போறேன். இந்த 10 விஷயமும் நம்மளோட ramadanல இருக்கா, நம்மளோட நோன்பு இந்த 10 விஷயங்களையும் இன்க்ளூட் பண்ணதாக இருக்கா? அப்படி இருந்ததாக இருந்தா இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு தான் நம்ம சரியான முறையில கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இல்ல இதுல ஏதோ ஒண்ணு இல்ல, 2 இல்ல, இல்ல எதுவுமே இல்ல அப்படின்னா நம்மளோட நோன்பை இன்னும் சரி பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். இன்னும் நமக்கு டைம் இருக்கு. ஏன்னா ஒரு இப்படியே நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், கடைசி ஒரு நாள் வந்துரும், அப்ப ஈத் வந்துரும், பெருநாள் வந்துரும், அப்ப ramadan நம்மளை விட்டு போயிடும். அப்ப நமக்கு டைம் இருக்காது. அடுத்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். அடுத்து ஒரு வருஷம் வெயிட் பண்றதுக்குள்ள நம்மளோட உயிர் இருக்குமா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ ஆனா நமக்கு இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு இந்த 10 நாள். இந்த 10 நாள்ல நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம், 10-12 நாட்கள் இருக்கு இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்போ இந்த ramadanல இந்த நான் சொல்லக்கூடிய அந்த 10 விஷயங்களும் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நம்ம நோன்பு வைக்கும் போது இந்த நோன்பை ஏற்றுக்கொள்ளும்படி அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அல்லாஹும்ம தகப்பல் சியாமா, யா அல்லாஹ் எங்களுடைய சியாமா, எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வைக்கிற நோன்பு அல்லாஹ்விற்கு பொருந்தக்கூடியதாக, அல்லாஹ்விற்காக மட்டும் இருக்குதா இல்ல மற்ற மக்களுக்காக இருக்குதா?
இல்ல எனக்காக நான் நோன்பு வந்துருச்சு அதுக்காக நோன்பு வைக்கணும், அப்படி நோன்பு வச்சாதான் நான் இபாதத்தான ஆளு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக இருக்கா? இல்ல இந்த நோன்பு முழுக்க அப்படியே ஃபுல்லா அல்லாஹ் கூட கனெக்டடா இருக்க முடியுதா? அல்லாவுக்காக தான் நோன்பு வச்சிருக்கேன், அல்லாவுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நான் வந்து கஷ்டப்பட்டு உண்ணாம பருகாம இருக்கேன் அப்படின்றத நம்மளால ஃபீல் பண்ண முடியுதா? அப்படி நம்ம ஃபீல் பண்றோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம சரியான பாதையில போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இல்ல அதுல கொஞ்சம் வந்து வேறுபாடு வருது, என்ன வருது, நான் வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து டிஸ்கனெக்டடா ஃபீல் பண்றேன், என்னால சரியா வந்து அதுல ஈடுபாடோட இருக்க முடியல, அல்லாவுக்காக மட்டும்தான் நோன்பு வைக்கிறேன்னா தெரியல, சும்மா காலையில சகர் செய்யறேன், அதுக்கப்புறம் இஃப்தார் வந்துருது, அந்த ஒரு நாள் எப்படியோ போயிருது அப்படின்னு இருக்கு அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் அவரா இருக்கணும். என்ன, என் நோன்பை நான் சரி பண்ணணும் அப்படின்ற அவேர்னஸ் இருக்கணும். அந்த அவேர்னஸ்க்கு கொஞ்சமாவது என் நோன்புல என்ன நான் மாத்திக்கணும் அப்படின்ற ஒரு எஃபர்ட்டை போடணும். ஸோ இந்த ஒரு விஷயம் என்னுடைய நோன்புல இருக்கு, நான் அல்லாவுக்காக தான், அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த நோன்பு வைக்கிறேன் அப்படின்ற உள்ளம் எனக்குள்ள இருக்கு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் ஹைர், நம்ம சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நோன்பு எனக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்ததா? இது ரொம்ப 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 கிரிட்டிக்கலான விஷயம், நிறைய பேருக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். நோன்பு வச்சுட்டு நம்ம கத்தாம இருந்தோமா, நோன்பு வச்சுட்டு சண்டை போடாம இருந்தோமா, நோன்பு வச்சுட்டு நம்ம ஹார்ஷா பேசாம இருந்தோமா, நோன்பு வச்சுட்டு நம்ம அசிங்கமான வார்த்தைகளை பேசாம இருந்தோமா, இதெல்லாம் இல்லாம பொறுமையை கத்துக் கொடுச்சா? இந்த பொறுமை மட்டும் இல்ல, நோன்பு நமக்கு டிசையர் இருக்குல்ல, ஆசை இருக்குல்ல, அதை செய்ய விடாம இல்ல பொறு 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 அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்ற பொறுமையை நமக்கு கத்துக் கொடுத்ததா? இல்ல நமக்கு ஒரு கவலை வருதுல்ல, ஏன் இன்னும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கல, எவ்வளவு துவா செய்யற, தஹஜ்ஜுல துவா செய்யற, சஜிதால துவா செய்யற, இன்னும் எனக்கு கொடுக்கல கொடுக்கல அப்படின்னும் போது இல்ல பொறுமையா இரு, அல்லாஹ் நிச்சயமா தருவான் அப்படின்ற பொறுமையை ஏற்படுத்துச்சா? இந்த மூன்று விதமான பொறுமையும் இந்த நோன்பு நமக்குள்ள ஏற்படுத்துதா? அப்படி ஏற்படுத்துது அப்படின்னா தான் நோன்பு சரியான முறையில நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இல்ல அப்படின்னா இன்னும் இந்த நோன்புல நிறைய விஷயங்களை நான் மாத்திக்கணும், நிறைய விஷயங்களை கத்துக்க ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா பொறுமையாக இருக்கிறது. முதல்ல என்னுடைய சப்தத்தை குறைக்கிறது, நான் பொறுமையா பேச ஆரம்பிக்கிறது, கனிவா பேச ஆரம்பிக்கிறது, அன்பா பேச ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் என்னுடைய ரமதான்ல நான் டெவலப் பண்ணிக்கிட்டேனா, இப்ப இத்தனை நாளும் நான் இப்படிதான் இருந்தேன்னா இனிமேல் இப்படிதான் இருக்க போறேனா, இதை விட சிறந்ததா எப்படி இருக்க போறேன் அப்படின்றத செக் பண்ணலாம். ஸோ இன்ஷா அல்லாஹ் என்னுடைய நோன்பு எனக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்துருக்கு, பொறுமையா கொஞ்சம் இருக்க சொல்லி கொடுத்துருக்கு. நோன்பு வச்சுட்டு நான் யாரையுமே கத்தல, நோன்பு வச்சுட்டு யார்கிட்டயும் நான் சண்டைக்கு போல அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நான் சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோன்பு வச்சிருக்க நிலையில யாராவது சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னா என்ன சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், நான் நோன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிருங்கன்னு சொல்றாங்க. நான் நோன்பு வச்சிருக்கப்பா உங்க கூட சண்டைக்கு வர மாட்டேன், எனக்கு சக்தி கிடையாது, நான் நோன்பு வச்சிருக்கேன், அல்லாவுக்காக நோன்பு வச்சிருக்கேன், கஷ்டப்பட்டு நோன்பு இருக்கேன், உன் கூட சண்டை போட்டு இதை வேஸ்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஸோ அப்போ அந்த பொறுமையை நம்ம டெவலப் பண்ணிக்கோமா? ஒரு தப்பு செய்ய போகும்போது இதை இப்பயே செஞ்சாகணும் அப்படின்னு இல்லாம கொஞ்சம் நேரம் கழிச்சு ஓகே அப்புறமா செஞ்சுக்கலாம், அப்புறமா செஞ்சுக்கலாம், அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டு அதை செய்யாம இருக்கோமா? ஏன்னா ஈஸியா நலவுகள் எல்லாம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு செய்யாம வந்துருவோம். இப்போ வந்து அசர் தொழுவ போறோம், அசர் தொழ போகும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு தொழலாம், 10 நிமிஷம் கழிச்சு தொழலாம், 15 நிமிஷம், 20 நிமிஷம், 25 நிமிஷம், இரு இரு தொழுதுடலாம், கண்டிப்பா தொழுதுடலாம் அப்படின்னா மக்ரிப் நேரம் வந்துடும், தொழ முடியாது. அப்போ இந்த மாதிரி நலவுகள் ஈஸியா தள்ளி போடுறோமே, அது மாதிரி நம்மளுடைய ஆசைகளை, நம்மளோட டிசையரை ஹராம தள்ளி போடுறோமா? ஒரு விஷயம் வந்து எனக்கு தேவைப்படுது, ஆனா அது ஹராமா இருக்கு, அப்ப நான் என்ன சொல்றேன், கொஞ்ச நாள் பொறுத்துக்கலாம், அப்புறமா நம்ம வந்து பாத்துக்கலாம், கொஞ்ச நாள் பொறுத்துக்கலாம், அப்புறமா பாத்துக்கலாம், அப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு அதை செய்யாம விட்டுறோமா? இந்த பொறுமையை நம்ம டெவலப் பண்ணிக்கிறோமா? அதே மாதிரி இந்த நோன்புல நமக்கு நிறைய கவலை வரும். ஏன்னா நம்ம நிறைய துவா செய்றோம், அல்லாஹ் கூட நெருக்கமா இருக்கும், நம்ம கேட்கிறோமே அல்லாஹ் நமக்கு கொடுக்கலையே, கேட்கிறோமே நமக்கு கொடுக்கலையே அப்படின்ற ஒரு கவலை வரும். அப்போ பொறுமையா இருக்கிறது, அல்லாஹ் எது சரியான நேரமோ அதை எனக்கு கொடுப்பான், நிச்சயமா எனக்கு கொடுத்தே தீருவான் அப்படின்ற நம்பிக்கையை நம்ம டெவலப் பண்ணிக்கிறது. அந்த பொறுமை நமக்குள்ள இருக்கா? அப்படி இருக்கு அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் வளருது அப்படின்னா கண்டிப்பா நம்ம சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா அகைன் ரீசெக் பண்ணணும். நம்ம இந்த பொறுமையை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்ன ப்ராக்டிஸ்லாம் பண்ணணும், இந்த நோன்புல என்ன நான் செய்யறதன் மூலமா பொறுமையை டெவலப் பண்ணிக்க முடியும், பொறுமைனா என்ன, ஏன் பொறுமையா இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, கிரியேஷன் கிட்ட, அல்லாஹ் படைச்ச மற்ற விஷயங்கள் கிட்ட எம்பதி நமக்கு இருக்கா? எம்பதி அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கருணையோட இருந்துக்க நம்மளால முடியுதா? இப்போ நம்ம ஒரு ஹதீஸ் நமக்கு பரவலா தெரியக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு நாய்க்கு ஒரு விபச்சாரி வந்து தண்ணீர் கொடுக்குறாங்க, அதனால அந்த விபச்சாரியுடைய குற்றங்களை அல்லாஹ் மன்னித்து அவங்களுக்கு சொர்க்கத்தை தரான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை நம்ம வந்து டீப்பா யோசிச்சு பார்த்துக்கோமா? ஒரு நாய், ஒரு சாதாரண ஒரு நாய் கவலையில இருக்கு, தண்ணி குடிக்காம தண்ணி இல்லாம கஷ்டப்படுது, அதுக்காக கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்து வந்து கொடுக்கறதுனால அவங்களோட அவ்வளோ பெரிய பெரும் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இப்போ ஒரு நாய்க்கே இப்படி அப்படின்னா, ஒரு மனுஷன் கிட்ட அந்த மனுஷன் கஷ்டப்படும் போது அந்த கஷ்டத்தை நீக்கும் போது அப்ப அல்லாஹ் எந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்வான், எந்த அளவுக்கு நம்மளோட குற்றங்களை மன்னிப்பான். அப்ப இதை அல்லாஹ் எக்ஸ்பெக்ட் பண்றான் நம்ம கிட்ட. இந்த நோன்புல நம்ம செக் பண்ணி பார்ப்போம், இன்னைக்கு யாராவது யாருடைய கஷ்டத்தையாவது நம்ம நீக்கணுமா? யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லா இருந்தோமா? யாருக்காவது ஒரு உதவி செஞ்சோமா? அந்த உதவியின் மூலமா அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தோமா? அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டத்தை நம்ம நீக்கணுமா? என்னோட பொருளாதாரம், என்னோட வார்த்தை, என்னுடைய செயல், என்னோட முயற்சி, இது எல்லாமே மத்தவங்களுடைய ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கா அப்படின்றத நம்ம கேட்டு பார்ப்போம். நம்மள நம்ம கொஸ்டின் பண்ணுவோம். அப்படி இருக்கு அப்படின்னா தான் இந்த நோன்பு சரியான முறையில கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இல்ல அப்படின்னா இந்த நோன்பை நம்ம வந்து பல நாட்களை சும்மா வெட்டியா கழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி இந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா, ஏன்னா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், தொழுகிறோம், நம்ம வந்து நோன்பு வைக்கிறோம், அந்த அந்த குர்ஆன் ஓதுறோம், அந்த கடமைகள்லாம் முடிஞ்சிருச்சு. மனுஷங்களுக்கு செய்யற கடமை எதுவுமே செய்யல அப்படின்னா, அல்லாஹ்வுடைய கடமைகளை மட்டும் செஞ்சு மனுஷனுக்கு செய்யல அப்படின்னா அந்த மனிதனும் மறுமையில வந்து நிற்பான். அல்லாஹ்வுடைய கணக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் யா அல்லாஹ் இவன் எனக்கு அந்த துரோகத்தை செஞ்சா, இவன் எனக்கு வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு நிற்பாங்க. ஸோ அப்போ அந்த மனுஷங்களுக்கு நம்ம எந்த அளவு முடிஞ்ச அளவு முயற்சி செய்யறோமோ அந்த எல்லா விதத்துலயும் அவங்களுக்கான முயற்சியை நம்ம செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்படி நம்ம ஒருத்தவங்களுக்காவது நம்ம வாழ்க்கையில உபயோகமா இருக்கோம், உதவி செய்யறோம் அப்படின்னா அப்போ நம்ம நோன்பை சரியான பாதையில கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
நாலாவது விஷயம், என்னோட தொழுகை. இந்த நோன்புலையாவது 5 நேரம் என்னால சரியா தொழுக முடியுதா? இந்த நோன்பு நேரத்துலயாவது அட்லீஸ்ட் இந்த நோன்பு வச்சிருக்க நேரத்துலயாவது 3 நேரம் சரியா தொழுகிறேன்னா, ஃபஜர், துஹர், அசர். ஸோ இந்த 3 நேரம் எனக்கு சரியாக இருக்கா? இல்ல அசர் மிஸ் ஆகுது, துஹர் மிஸ் ஆகுது அப்படின்னா இந்த நோன்புக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு இழுக்கு அப்படின்னு சொல்லலாம், ஒரு அசிங்கம் நம்ம பண்றோம். ஏன்னா அல்லாவிற்காக நம்ம நோன்பு நோக்கிறோம், உண்ணாம சாப்பிடாம இருக்கோம். அல்லாஹ் சொல்லப்படக்கூடிய அந்த வணக்கத்தை மிஸ் பண்ணோம் அப்படின்னா, ஃபஜர் தொழுவல, துஹர் தொழுவல, அசர் தொழுவல அப்படின்னா, மகரிப் இஷா தொழுவல அப்படின்னா, ஸோ அப்போ நம்மள நம்ம கொஸ்டின் கேட்கணும், என்னோட தொழுகை சரியான முறையில இருக்கா? என்னோட ஃபர்தான தொழுகையில முழுக்க முழுக்க அல்லாஹ் முன்னாடி இருக்கான் அப்படின்னு நினைச்சு தொழுவுறேனா? இல்ல என்ன குழம்பு அடுப்புல வச்சிருக்கேன், எப்ப நான் எழுந்துக்கணும், என்ன மணி இருக்கு, எப்படி பிளான் பண்ணணும், இவங்ககிட்ட எப்படி போறது, இந்த வேலையை எப்படி முடிக்கிறது, இதெல்லாம் என் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கா? இல்ல அட்லீஸ்ட் நான் அல்லாஹ் என் முன்னாடி இருக்கான், அவனுக்காக நான் தொழுகிறேன் அப்படின்ற இந்த தொழுகை இருக்கா? ஸோ அந்த தொழுகை இல்லாம ஃபர்து இல்லாம என்னோட சுன்னத்துகள் சரியாக இருக்கா? சுன்னத்தை தொழுக முடியுதா? இல்லைன்னு தான் கொஸ்டின் ஆன்சர் சொல்ல முடியும். இப்ப யாருமே வந்து பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. இல்லைங்க, நாங்க வந்து 12 நேரம் டெய்லி சுன்னத் தொழுதுறாங்க, 12 ரக்காய் தொழுதுறாங்க, எல்லா 5 நேரம் தொழுகையும் ஃபர்தான தொழுகையை தொழுதுறாங்க, மத்தவங்களுக்கு கண்டிப்பா உதவியோட இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் நான் உதவியோட இருக்கேங்க அப்படின்னு யாராவது சொல்ல முடியுதா? ஒரு மனிதர் கூட நான் பெர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து இந்த காலத்துல அதுவும் ரொம்ப ஒஸ்டான நிலையை அடைஞ்சிருக்கோம். எப்படி ஒரு தொழுகையே நமக்கு கஷ்டமான நிலையா இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறதுனால இது யாருமே எஸ் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ இன்ஷால்லா அதை சரி பண்ணிக்க ட்ரை பண்ணலாம். அப்படி எஸ்ன்னு சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் சரியான முறையில நம்ம போயிட்டு இருக்கோம், இன்னும் அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் இதை வந்து எப்படி நான் முயற்சி செஞ்சு மாத்திக்கிறது அப்படின்றத இன்ஷால்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் மட்டும் ஃபோக்கஸ் இருக்கா? என்னோட ஃபோக்கஸ் அல்லாஹ் கிட்ட மட்டும் இருக்கா? இல்ல நோன்பு வச்சுட்டு இதை சம்பாதிக்கணும், அதை சம்பாதிக்கணும், இவ்வளவு சேர்த்து வைக்கணும், அதை சேர்த்து வைக்கணும் அப்படி இருக்கா? இல்ல நோன்பு வச்சுட்டு அவங்க என்ன பண்ணா, இவங்க என்ன பண்ணா, இவன் எப்படி, இவன் டிவி வாங்கினா, இவன் எப்படி ஃப்ரிட்ஜ் வாங்கினா அப்படின்னு இருக்கா? இல்ல என்னோட ஃபோக்கஸ் என்ன இருக்கு? இப்போ இன்னைக்கு ஒரு நோன்பு வச்சிருக்கோமா, ஸோ காலையில இருந்து செக் பண்ணி பார்ப்போம். நான் ஃபுல்லா உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு, ஸ்டோரி பார்த்துட்டு இருந்தேனா, சீரீஸ் பார்த்துட்டு, நாடகம் பார்த்துட்டு, படம் பார்த்துட்டு இருந்தேனா, இல்ல அட்லீஸ்ட் குரானும் அல்லாஹ்வை தவிர வேற ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சா? இந்த நோன்பு முழுக்க நான் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய சிந்தனைகளும், எந்த குடும்பத்துல பேசினாலும் நான் அல்லாஹை பத்தி தான் பேசினேன், வெளியே பேசினாலும் அல்லாஹை பத்தி தான் பேசினேன். இந்த நோன்பு முழுக்க அல்லாஹ்வுக்கும் எனக்கும் மட்டும் அந்த தொடர்பு இருந்ததா, இல்ல மத்த எல்லாமே இன்க்ளூட் ஆச்சா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அப்ப அல்லாஹ் மட்டும்தான் இருக்கான் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சரியான பாதையில போயிட்டு இருக்கும். இல்ல மத்த எல்லா காரியங்களும் நான் ஈடுபடுறேன், அல்லாஹ்வுடைய கனெக்ஷன் ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னா நான் முதல்ல அதை மாத்திக்க ட்ரை பண்ணணும். அதை மாத்திக்காம நான் நோன்பு இருக்கிறதுல எந்த ஒரு பலனும் கிடையாது. ஏன்னா இந்த நோன்பு நமக்கு இந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் நம்மளோட உள்ளத்துக்குள்ள கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய டிசையர்ல இருந்தும் நம்மளோட இம்பல்ஸ்ல இருந்தும் குறைஞ்சிருக்கா? நமக்கு முன்னாடி வந்து இந்த விஷயத்த கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு சில விஷயம் தோணும். இப்ப 4 பேரை பேசினா 4 பேரை பார்த்த உடனே கண்டிப்பா அஞ்சாவது உள்ளவங்களை கண்டிப்பா பேசி ஆகணும் அப்படின்னு தோணும். ஆனா இந்த நோன்பு காலத்துலயாவது அட்லீஸ்ட் அந்த இம்பல்ஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கா? அப்படி பார்க்கும்போது கூட இல்ல நம்ம எதுவும் பெருசா பேச வேணாம், நம்ம நோன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடிஞ்சுதா? அப்படி சொல்ல முடியுதா?
அப்படி நம்மளால ஏற்க முடியுதா அப்படின்னா தான் நோன்பை சரியான முறையில கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இல்ல அப்படின்னா அந்த நோன்பை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் இப்பயாவது நம்ம மாறணும். அடுத்து வரக்கூடிய நோன்புகளையாவது இந்த ஒரு பண்பை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். நம்மளோட டிசையரோ இம்பல்ஸோ நம்ம செய்ய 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 செய்யின்னு உள்ளம் சொல்லிக்கிட்டே இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே குறைஞ்சிருக்கா? முதல்ல அது குறைஞ்சிருக்கான்னு செக் பண்ணலாம். செய்யாமையே இருக்கேனா அப்படின்றது அது ரெண்டாவது பட்சம், ஆக்ஷன்ல வருதா அப்படின்றது. முதல்ல எண்ணங்கள்ல கெட்ட எண்ணங்களும் கெட்ட விஷயங்களும் கெட்ட வஸ்வாசாவும் நல்லா குறைஞ்சிருக்கா? அப்படி குறைஞ்சிருக்கு அப்படின்னா தான் நோன்பு சரியான முறையில கொண்டு வந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். இப்படியே கொண்டு போகணும்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா அகைன் அதிகம் செக் பண்ணணும், அதுல என்ன மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட ஹார்ட், நம்மளோட கல்பு சாஃப்டா இருக்கா, டெண்டரா இருக்கா இந்த மாசத்துல அடுத்தவங்க. ஏன்னா இது வந்து ஈதுல் ஃபித்ரா, இது எதற்கான பெருநாள்? ஃபித்ராவிற்கான பெருநாள், மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கான பெருநாள். அப்படி மற்றவங்களை பத்தி நான் கன்சர்ன் பண்ணிட்டு இருக்கேனா, இல்லை என்ன மட்டுமே தான் கன்சர்ன் பண்ணிட்டு இருக்கேனா, சுயநலத்தோடயே இருக்கேனா, எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு இது நடந்துச்சு, எனக்கு எப்படி இது நடந்துச்சு அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கோமா? இல்ல மற்றவங்களோட கவலை, அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, பாலஸ்தீன்ல இப்போ திரும்ப குண்டு போட்டாங்க, குண்டு போடும்போது அந்த பார்க்க கூட முடியல, நோன்பு வச்ச நிலையில அவ்வளோ மக்கள் இறந்து இறந்து கிடக்குறாங்க, அப்படி அப்படியே அவங்களோட உடல் உறுப்புகள் இல்லாம இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கஷ்டமா இருக்கா இல்லையா? இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோமா? நம்ம நிறைய என்ன பண்றோம், அந்த ரீல்ஸ் வரும்போதே வந்து அதை ஸ்வைப் பண்ணிட்டு போய் இல்லை இதெல்லாம் பார்க்க முடியல அப்படின்னு. அப்படி அட்லீஸ்ட் நம்ம அதை பார்த்து நம்ம கவலைப்படுறோமா, அல்லாஹ் கிட்ட துவா செய்யறோமா, அதுக்காக ஏதாவது முயற்சி செய்யறோமா? அந்த அந்த ஒரு ஹார்ட் வந்து நம்மளோட கல்பு வந்து சாஃப்டா இருக்கா? கல்பு எப்போ ஹார்டாகும் தெரியுமா? பொய் வர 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 ஹார்டாயிரும். அதுல ஹக் வர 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 சாஃப்டா இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு வேணும்னா நீங்க ரஹ்மத்தை காட்டுங்க, நீங்க கருணையோட இருந்துக்கோங்க. நிறைய மக்களை பார்க்கும்போது ஆச்சரியமானதாக இருக்கும், உனக்குலாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி. ஏன் அவங்களுடைய அந்த கல்பு வந்து அப்படியே கடினமாயிட்டே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொய், பொறாமை, பெருமை, அகம்பாவம் அது எல்லாமே அப்படியே உள்ளத்துக்குள்ள சேர்ந்து அது கடினமாகுது. ஆனா எப்போ இஸ்லாம் வருதோ, எப்போ அல்லாஹுடைய புரிதல் வருதோ, எப்போ மற்றவங்களுக்காக கவலைப்பட ஆரம்பிக்கிறோமோ, அப்போ நம்மளோட ஹார்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இலகுவாக ஆரம்பிக்கும். அந்த இலகுவாகிறது இந்த ரமதான்லயாவது நமக்கு அதிகமாயிருக்கா? இல்ல அப்படியே தான் இருக்குமோ? எப்படி வந்து முன்னாடி இருந்தோமோ அதே மாதிரிதான் இருக்குமா? அதே அரகன்ஸோட, அதே பெருமையோட, அதே பொறாமையோட, அதே கெட்ட எண்ணங்களோட தான் நம்ம இருந்துட்டே இருப்போமா? இந்த கல்புல நூறு வந்துச்சா இல்லையா? நூறு தான் குர்ஆன் அப்படின்னு பார்த்தோம். அந்த நூறு, அந்த ஒரு வசனமாவது நமக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்துச்சா? அதை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து அப்ரிசியேஷனும் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்குதா? இப்போ இத்தனை நோன்பு வச்சிருக்கோம், நம்ம அப்ரிஷியேட் பண்றோமா, அதுல சந்தோஷப்படுறோமா? அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சரியான முறையில நோன்பு நோட்டிருக்கோம், அல்லாஹ் நமக்கு எவ்வளவு நன்மைகளை தரப்போறோம் அப்படின்னு நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்றோமா, நம்மளை அப்ரிஷியேட் பண்றோமா? ஏன்னா இந்த ஒரு பார்ட்டை நம்ம நிறைய பேர் செய்யறதே இல்லை, மிஸ் பண்ணிடுவோம். அல்லாவுக்காக நோன்பு வைக்கிறோம், ஆனா வந்து நம்மளோட மனநிலை எப்படி இருக்கும்னா, இது ஏத்துப்பானா ஏத்துக்க மாட்டானா, இது சரியா தப்பா அப்படின்னே ஒரு டவுட்டோடய இருக்கும். ஆனா அந்த செல்ஃப் அப்ரிசியேஷன் நிச்சயமா அல்லாஹ் ஏத்துப்பான், அல்ஹம்துலில்லாஹ் என்னால முடிஞ்ச அளவு நான் என்னோட எஃபர்ட் கொடுத்து நான் சரியான முறையில நடந்திருக்கேன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுதா? அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருதா? அப்படி சாட்டிஸ்ஃபைடா இருக்க ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் தான். அப்போ நம்ம அதுக்கும் பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நிச்சயமா என்னுடைய இறைவன், என்னுடைய ரப்பு நான் செஞ்ச நன்மைகளை ஏத்துப்பான் அப்படின்ற மனநிலையோட சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அடுத்த நாட்களை நம்ம மூவ் பண்ண ஆரம்பிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் இந்த ரமதான் நமக்கு நிறைய ஃப்ரீ டைமா கொடுத்துருக்கா? கொடுத்துருந்தாதான் சரியான ரமதான். ஆக்சுவலா ரமதான்ல நமக்கு டைமே இருக்காது, ஹெக்டிக்கா போகும், பயங்கர பிஸியா இருக்கும். ஆனா உள்ள போய் பாருங்களேன், நம்ம அமைதியா ரிலாக்ஸ்டா குர்ஆன் ஓதுறதுக்கு நேரம் இருக்கும். அமைதியா ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து அல்லாஹை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்கும். நிறைய நேரம் இருக்கும். அந்த டைம்ல பரக்கத்து நமக்கு வந்திருக்கா? அப்பதான் நம்ம நோன்பை சரியான முறையில கொண்டு போயிருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா நேரத்துல என்னோட நேரத்துல எப்படி பரக்கத்தை கொண்டு வர்றது, இன்னும் என்னோட நோன்பை எப்படி சரி பண்றது அப்படின்ற முயற்சியில நம்ம ஈடுபடலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து கடைசியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு அடக்கத்தை ஏற்படுத்திருக்கா, ஹம்பிளை ஏற்படுத்திருக்கா இந்த ரமதான்? ஏன்னா நம்ம வந்து சொல்றோம் அல்லாஹ் கிட்ட இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்றோம். உன்னை வணங்குறோம், உன்கிட்டதான் உதவி தேடுறோம். இந்த நஅபுது அபத அப்படின்ற வேர்டுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பணிஞ்சு போறது அப்படின்னு அர்த்தமா. ஸோ நான் உன்கிட்டயே பணிஞ்சு போறேன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்றோம். ஸோ உன்கிட்டதான் நான் பணியிறேன் அப்படின்றத சொல்றோம். அப்ப அந்த பணிவு நமக்குள்ள வந்திருக்கா? பணிவு நமக்குள்ள வந்துச்சு அப்படின்னா நம்ம யாரையும் இலக்காரமா பார்க்க மாட்டோம். பணிவு நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா எல்லாரையும் மதிக்க ஆரம்பிக்கும். பணிவு நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா பெருமை நமக்குள்ள இருக்கவே இருக்காது. ஸோ நானும் அல்லாஹோட அடிமை, என் கூட இருக்கவங்களும் அல்லாஹோட அடிமை. அடிமைகள்ல பெருமை சிறுமை அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. ஸோ அப்ப எல்லாருமே அல்லாஹோட அடிமை. எனக்குன்னு ஒண்ணுமே இல்லையே. எனக்கு இருக்கக்கூடிய கல்வி அல்லாஹ் கொடுத்தது, எனக்கு இருக்கக்கூடிய செல்வம் அல்லாஹ் கொடுத்தது, எனக்கு இருக்கக்கூடிய அழகு அல்லாஹ் கொடுத்தது. அவன் நாடுனா கொடுப்பான், ஒரு நாடுனா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அதை எடுத்துருவான். அப்போ அந்த ஒரு பணிவு நமக்குள்ள இருக்கா? இந்த 10 விஷயமும் இந்த ரமதான் நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ரமதானை சரியான பாதையில எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இல்ல இதுல எந்த ஒரு விஷயம் இல்லையோ அந்த விஷயம் வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு 2-3 நாள் பயிற்சி வச்சுக்கோம். கடைசி 10 நாள் நிச்சயமாக இந்த 10 குவாலிட்டிஸோட இருக்கக்கூடியதாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ் நம்மளோட ரமதான். ஸோ நம்ம ஸ்ட்ரிக்டா இருப்போம். எப்படி வந்து ஸ்கூல் காலேஜஸ்லாம் ஸ்ட்ரிக்டா இருக்குமோ, அங்க போனா எப்படியாவது கஷ்டப்பட்டாவது நம்ம இருந்துதான் ஆகணும். இப்போ 10 லட்ச ரூபாய் ஃபீஸ் கட்டுறாங்க, அந்த காலேஜில் கொண்டு போய் விடுறாங்க, ஸ்ட்ரிக்டான காலேஜ், விட்டுட்டு வந்துருவோமா? 10 லட்ச ரூபாங்க எப்படி விட்டுட்டு வர முடியும் அப்படின்னு நம்ம கேட்போம்ல. அது மாதிரி நம்மளோட செல்ஃபை நம்ம ஸ்ட்ரிக்டா வச்சுப்போம். இந்த 10 நாள் 10 லட்சம் என்ன, 10 கோடி என்ன, அதை விட அதிகமான சிறப்புக்குரிய நாள். அப்போ அப்படி அவ்வளோ வேல்யூபிளான நாளை போய் நான் வந்து வேஸ்ட் பண்ணுமா? ஸோ நான் வந்து என்ன ஸ்ட்ரிக்டா வச்சுக்கிறேன், எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் நான் இது செய்யறேன் அப்படின்னு நம்மளே வந்து செல்ஃப் கைட் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமதானுடைய நோக்கமே self control and self guidance தான். ஸோ அந்த செல்ஃப் கண்ட்ரோலையும் செல்ஃப் கைடன்ஸையும் நம்ம அல்லாஹ்வின் மூலமாக பெறக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம். இதற்காக அதிக அதிகமாக துவா செய்வோம். நிச்சயமாக நம்மளுடைய துவாவையும் அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதன் மூலமா சொர்க்கத்தை சந்திக்கக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.